ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், அதாவது நம்ம சுக்கிரமேட்டை பற்றி பார்க்க போகிறோம். போர்டுக்கு வந்துருவாங்க. கைரேகைப்படி சுகமான வாழ்வா சுக்கிரமேடு. தலைப்பு கைரேகைப்படி சுகமான வாழ்வா சுக்கிரமேடு. வாங்க கை படத்துக்கு வந்துடுவோம். இப்போ நம்ம கையை பார்த்தோம்னா ஒரு மனிதன் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். இரண்டு பேருக்கும் பொதுவான பலன் தான். மேடு இது வந்து இதுதான் சுக்கிரமேடு. கையினுடைய பாதி இடத்த அடைச்சிக்கிறது சுக்கிரமேடு. இது பெரிய ரவுண்டா போட்டுருவோம். என்ன சார் ரவுண்ட் ரவுண்டா போட்டிருக்கீங்க? இது சுக்கிரமேடு, இது கீழ் செவ்வா, குருமேடு, சனி மேடு, சூரிய மேடு, புதன் மேடு, மேல் செவ்வாய், சந்திரமேடு, ராகு மேடு, கேது மேடு. இப்ப இந்த மேட்டை பார்த்தோன்னே இந்த ரவுண்ட் இருக்கு பாத்தீங்களா? இந்த ரவுண்டை பார்த்தோன்னே எல்லாத்த விட பெரிய ரவுண்டா இருக்கிறது பாருங்க சுக்கிரமேடு தான். இந்த சுக்கிரன் வந்து ஒருவருடைய கையில் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சுக்கிரமேடு எப்படி இருக்கிறதுன்னு பார்த்து தான் அவருடைய வாழ்வு சுகமாக இருக்கிறதா, சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா என்பதை நம்ம அந்த சுக்கிரமேட்டை வச்சு தான் பார்க்க முடியும். காரணம் என்னன்னா, இந்த ஆயில் இருக்கு பார்த்தீங்களா, ஆயில் செவ்வாய், இந்த ஆயில் வந்து இந்த சுக்கிரமேட்டை சுத்தி வருது. ஆயில் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஆயில் வந்து சுக்கிரமேட்டை சுத்தி தான் வருது. செவ்வாய் மேட்டையும் சுக்கிரமேட்டையும் சுத்தி வருது. இதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. அதெல்லாம் நிறைய இன்னொரு காணொலியில் பார்த்துருவோம். இன்றைய தலைப்பை மட்டும் பார்த்துருவோம். கைரேகைப்படி சுகமான வாழ்வுனா சுக்கிரமேடு அதிகமாக இருந்தால் வாழ்வு சுகமாக இருக்கும் சார், சந்தோஷமா இருக்கும். சுக்கிரன்னாவே சுகம், அதாவது ஆசை, காதல், காமம், இன்பம், சந்தோஷம் எல்லாமே சுக்கிரன் தான். நீங்கள் ஆசைப்பட்டது அனைத்தும் சுக்கிரனுடைய செயலே. ஆசைப்பட வைப்பது எது மேலெல்லாம் நீங்க ஆசைப்படுறீங்களோ அனைத்தும் சுக்கிரன் தான். இப்ப பெரிய பங்களா வேணும் சுக்கிரன், பெரிய கார் வேணும் சுக்கிரன், பெரிய பைக் வேணும் சுக்கிரன், அழகான மனைவி வேணும் சுக்கிரன், ஆண்மை நிறைந்த அழகான கணவன் வேண்டும் சுக்கிரன். அந்த ஆசையை உண்டு பண்ணக்கூடியவர், கருணை உள்ளத்துக்கு சொந்தக்காரர், அதாவது சேவை உள்ளத்துக்கு சொந்தக்காரர் சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர மேடு ஒருவருக்கு உயர்வா இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில கண்டிப்பா நல்லா இருப்பாங்கன்னு அர்த்தம். நம்ம கையை பாருங்க, கையில எல்லாருக்குமே எல்லா மேடுமே டம்மியா இருக்கும். ஓரளவு ஒரு சில பேருக்கு எல்லா மேடுமே அதிகமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு சும்மா நிறைய பேருக்கு, அதாவது அளவுக்கு நிறைய அதிகமான பேரை பார்க்கும்போது சுக்கிர மேடு தான் அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னா, சுகம் சந்தோஷம் எல்லாமே குறிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய முதல்ல காரத்துவத்தை பார்த்துருவோம். சுக்கிரன் வந்து அதாவது இருபது வருஷம் அவருக்கு தசை புத்தி இருபது வருஷம். ஜாதகத்தை பொறுத்தவரை இருபது வருஷம் அதிகமான தசையை கொண்டவர் சுக்கிர பகவான் தான். காரணம் என்னன்னா, அவர் வந்து கொடுக்க முடியாதது எதுவுமே கிடையாது. மனதில் ஒரு மனிதனுக்கு, ஒரு பெண்ணுக்கு மனதில் எழக்கூடிய ஆசையே சுக்கிரன் தான். அந்த ஆசை, காதல், காமம், ஈகை, என்னென்ன நினைக்கிறாங்களோ, ஆசை எதெல்லாம் படுறாங்களோ, அழகுணர்ச்சியிலிருந்து ஏ டு ஜெட்டு எல்லாமே சுக்கிரனுக்கு வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர மேடு அளவுக்கு அதிகமாக இருந்தால் வாழ்க்கையில எல்லாமே வேணும்னு நினைப்பாங்க. இந்த சுக்கிர மேட்டுல இப்படி வளைகுறி இருந்துருச்சுன்னு வச்சுங்க, ஆசை, காதல், காமம் தீராது. மெயினான பாயிண்ட் வந்து சுக்கிரனாவே சுக்கிலம். சுக்கிலம்னா நிறைய பேருக்கு தெரியும், அதாவது விந்து. அந்த வித்துக்கு சொந்தக்காரர் இந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிலத்தை உண்டு பண்ணக்கூடியவர், ஆசையை உண்டு பண்ணக்கூடியவர், ஒரு பெண்ணையும் ஆணையும் சேர்த்து வைக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரன் வந்து இது மாதிரி சுக்கிர மேட்டில் இந்த மாதிரி வளைகுறி இருந்ததுன்னா எப்பவும் ஆசை தீராது. அதாவது இருபது வயது இருபது வயதில் ஆரம்பித்து அடுத்த ஒரு இருபது வருஷம், நாற்பது வருஷம், நாற்பது வருஷத்துக்கு சந்தோஷமான இனிமையான உணவு, அழகான உடை, ஆசையான உள்ளம் எல்லாமே ஏ டு ஜெட் நல்லா நிறைய பெரிய பங்களா, கார், சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் ஏ டு ஜெட் சுக்கிர பகவான் தான். சுக்கிரனுடைய காரத்துவத்தில் எல்லாமே வந்துடும். இனிமை, இனிப்பு, காரம் எல்லாமே சுவையான உணவு, நல்ல ஒரு அழகான மனைவி, அன்பான துணை, காதல், காமம், ஆசை, ஆசை நீங்கள் ஆசைப்படுகிற எல்லாமே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர மேட்டிலிருந்து எந்த மேட்டுக்கு எந்த ரேகை சென்றாலும் மிகவும் சிறந்த அமைப்பு, வாழ்வில் உயர்ந்து விடுவார். இந்த சுக்கிர மேட்டிலிருந்து குரு மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். கண்டிப்பா உங்களுடைய ஆசை எல்லாமே நிறைவேற்றுவார். பணம், குழந்தை, சொத்து, சுகம் எல்லாமே நிறைவேற்றப்படும். அதே மாதிரி இது சுக்கிரன் ஆசை. அதுக்கு அடுத்தது சனி. சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சுக்கிரனுக்கும் சனிக்கும் ஆகாது. ஏன்னா சுக்கிரன் ஆசை, சனி வந்து தனிமை.
சன்னியாசி மாதிரி அவரு. சனி பகவான் வேலையை மட்டும் செய்யக்கூடியவர். இப்ப இந்த சுக்கிரமேட்ல இருந்து சனி மேட்டுக்கு போச்சுன்னா வண்டி வாகனத்துல போகும், வண்டி வாகனமும் சுக்கிரன் தான். வண்டி வாகனம், பெரிய வண்டி, பெருசா இருக்கிற வண்டி வாகனம் எல்லாமே சுக்கிரன். ஆடு மாடு சொத்து சுகம் எல்லாமே சுக்கிரன் தான். அந்த இந்த சுக்கிரமேட்ல இருந்து சனி மேட்டுக்கு ஒரு வண்டி ஒரு ரேகை போச்சுன்னா மாடு நான்கு கால் மிருகத்தால் ஆபத்து, வண்டி வாகனத்தால் ஆக்சிடென்ட் வர்றதுக்கு வாய்ப்பு என்று எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி சுக்கிர மேட்ல இருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போயிருச்சுன்னா வச்சுங்க, சுக்கிரன் வந்து ஆசை, இந்த சூரியன் வந்து தலைமை பண்பு. அப்ப சுக்கிரனா ஒரு பெண், பெண் மூலமாக உங்களுக்கு புகழ் வரப்போகிறது. பெண் மூலமாக சொத்து சுகம் புகழ் எல்லாமே தேடி வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சுக்கிர மேட்ல இருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா, எதை எல்லாமே போகாது, ஏதாவது ஒண்ணுதான் போகும். போச்சுன்னா சுக்கிரன் மேட்ல இருந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரம் மூலமாக, பேச்சு திறமை மூலமாக வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ சுக்கிரன் மேட்ல இருந்து செவ்வாய் மேட்டுக்கு போகுது சார். செவ்வாய் மேடு வந்து ஒரு சண்டை சச்சரவு இந்த மாதிரி ஏற்படுத்தக்கூடியவர், கோபம் அந்த மாதிரி ஏற்படுத்தக்கூடியவர். ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் தான், சரிங்களா? சுக்கிர மேட்லேருந்து செவ்வாய் மேட்டுக்கு ரேகை போச்சுன்னா அது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பை செய்யாது. அதே மாதிரி சந்திர மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சந்திர மேட்டுக்கு ரேகை போனாலும் அவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷம்னு சொல்ல முடியாது. சந்திரன்னா மனம், இது ஆசை. ஆசையிலிருந்து மனசுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் மேட்டுக்கும் சந்திர மேட்டுக்கும் போச்சுன்னா அவ்வளோ சரியில்லை. மித்த மேடு எல்லா மேட்டுக்கும் போகிறது நல்லது. அதுக்கு அடுத்தது ராகு மேடை பார்த்தீங்கன்னா ராகு, அதுக்கு சுக்கிரனுக்கு அடுத்தது ராகு தான். ராகு சனி இந்த தசை அதிகமாக உள்ளது, சரிங்களா? வேலை லாபம் சனி. அதுக்கு அடுத்தது ராகு, திடீர் பணம் வரவு. இப்போ நம்ம உள்ளங்கையில் ஏதாவது ஒரு ரேகை இருந்துருச்சுன்னா அது ராகுடைய பிடியில் வந்துடும். அது உள்ளங்கை நல்லா உப்பு இருந்ததுன்னா ராகு நல்லா வேலை செய்கிறார், நல்லா இருக்கா போறாருன்னு அர்த்தம். அதே மாதிரி கேது, இந்த சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் இடையில இருக்கிறது கேது. வாழ்வின் முடிவு, ஆன்மீக எண்ணம், வாழ்வின் சந்தோஷம், அதாவது இறுதியில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் வியாதி இதெல்லாம் சுக்கிரன். சுக்கிரன் அது கேதுனாவே ஒரு தடை பண்றது, வியாதியை உண்டு பண்றது, இந்த தோல் வியாதியிலிருந்து எல்லாத்தையும் உண்டு பண்றது கேது பகவான் தான். இப்ப நம்ம கையில உள்ளது எல்லா மேட்டை விட சுக்கிர மேடு அதிகமாக இருக்கு சார். சுக்கிர மேட்டில் இந்த சுக்கிர மேடு இருக்கு இல்லையா, சுக்கிர மேட்டில் இப்படி பாதி அளவு வரும் சார் ரேகை. சுக்கிர மேடும் இல்லை, இப்படி பாதி அளவு வந்துச்சுன்னா அவர்களுக்கு ஆசை இருக்காது, எதிர்பாலினத்தின் மேல் ஆசை இருக்காது, அன்பு இருக்காது, காதல் இருக்காது. அது இல்லாமல் இந்த வந்து சுக்கிர மேடு நல்லா கிளியராக இருக்குது சார். எந்த விதமான கோடு வீடு எதுவுமே இல்லாமல் மனசுல ஆசையே இல்லைன்னு அர்த்தம். ஆசை இல்லாமல் சுத்தமாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த சுக்கிர மேடு இப்படி பாதியாக வருதுன்னு வச்சுங்க, இப்படி பாதியாக இது சுக்கிர மேடு, இது இதுல பாதி அப்படி ரேகை வருது, ஆயுள் ரேகை வந்துருச்சுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு காதலில் விருப்பம் இருக்காது, ஆசையில் விருப்பம் இருக்காது, திருமணத்தில் விருப்பம் இருக்காது. அப்படியே திருமணம் செஞ்சாலும் குழந்தை இருக்காது. இதுல நிறைய விஷயம் இருக்குது. சுக்கிரன் மேடு கைரேகைப்படி சுக்கிர சுக்கிர மேடு அதிகமாக இருந்தாலும் சுகமான வாழ்வு, சுகமான வாழ்வு இருக்கணும்னா சுக்கிரமேடு நல்லா இருக்கணும். சுக்கிரமேட்டில் வளைகுறி லைட்டா இருக்கணும். ரொம்ப அதிகமாக இருந்தாலும் தேவைக்கு அதிகமாக ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தொடர்பை ஏற்படுத்தக்கூடியவர் சுக்கிர பகவான். ஆனாலும் வண்டி வாகனம் சொத்து சுகம் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடைய கையை ரெண்டு கையுமே பாருங்க. சுக்கிரமேடு எப்படி இருக்கிறது, சுக்கிரமேட்டில் என்ன ரேகை இருக்கு, எங்கிருந்து எங்க ரேகை போகுதுன்னு பாருங்க. உங்கள் வாழ்வில் நீங்கள் சுகமாக இருக்கிறீர்களா, அனைத்தும் உங்களுக்கு கிடைக்குமா என்பதை சுக்கிர மேட்டை கொண்டு நீங்கள் காண முடியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.